என் வாழ்க்கையில் நடந்த ஒன்று சொல்கிறேன். பரீட்சைக்கு மேற்பார்வையாளராக நான் போகிறேன். வேற ஒரு ஊருக்கு போகிறேன். தினம் அங்கே அப்படி போவேன் அந்த ஸ்கூலுக்கு. கடைசி பரீட்சை அன்னைக்கு தான் அந்த தெருவில் போய் அப்படி திரும்புகிறேன், ஒரே அழுகுரல். ஓன்னு எல்லா ஆண் பெண் எல்லாரும் கொண்டு கதறாங்க. நான் என்னன்னு கேட்டேன். இல்லை, அந்த வீட்டுக்காரர் ஆட்டோ டிரைவர் திடீர்னு காலையில் நெஞ்சு வலியில் இறந்து போயிட்டார். குடும்பம் அப்படியே நிர்கதியாக நிற்கிது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லோரும் ஆடுறாங்க. ஐயோ பாவம்னு வருத்தப்பட்டுட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். அந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் சொன்னார், வரும்போது பார்த்தீங்களான்னார். பார்த்தேன். அந்த வீட்டு பையன் நம்ம ஸ்கூலில் +2 எழுதுகிறான், இன்றைக்கி தான் கடைசி பரீட்சை, அவன் எப்படி வந்து எழுதுவான், அவன் லைஃபே வீணாக போயிடும், இந்த வருஷம் எழுத முடியாது, அதுதான் எனக்கு வருத்தமாக இருக்குன்னார். நான் ஆமாம் சார், ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் ஒரு ஹாலில் போய் பேப்பர்லாம் கொடுத்துட்டேன், கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்து ஆன்சர் பேப்பர்லாம் கொடுத்து எல்லாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சட்டம் என்னன்னு கேட்டால், பரீட்சையில் அரை மணி நேரம் வரைக்கும் லேட்டாக வரலாம், அரை மணி நேரம் வரைக்கும் வரலாம். அரை மணி நேரத்துக்கு முந்தி யாரும் பரீட்சை ஹாலை விட்டு வெளியே போகக்கூடாது. ஏன்னா அதுக்கு முந்தி அவன் போனான்னா அவனை பார்த்துக்கிட்டு இவன் வந்துருவாங்கிறதுக்காக அப்படி ஒரு சட்டத்தை வச்சுருக்காங்க. நான் எல்லாம் கொடுத்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் ஓடியாடுறான், அழுதுகிட்டு உளுந்தடிச்சு ஓடியாடுறான். இங்கே கிளாஸில் இருக்கிற பையன்லாம் சொல்கிறான், அவங்க அப்பா தான் சார் செத்து போயிட்டாங்க, இவங்க அப்பா தான் சார் செத்து போயிட்டாங்க, பரீட்சை எழுத வர்றான் சார். நான் அட பாவமே பரீட்சை எழுதிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கான் போல இருக்கு, யாரோ சொல்லி கிள்ளி அனுப்பியிருப்பாங்க போல இருக்கு, வாடா பாப்பா அப்படின்னேன். இரு இருன்னு வந்தான். இங்கே வா அப்படின்ட்டு பேப்பர் எடுத்து கொடுக்க போகிறேன், பெல் அடிச்சிடுச்சு. அரை மணி நேரம் பெல்லு அடிச்சிட்டு இப்போ நான் கொடுக்கக்கூடாது, சட்டப்படி நான் அவனுக்கு பேப்பரை கொடுக்கக்கூடாது. ஐயா வாங்க வாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நான் என்ன பண்ணேன், கொடுக்கக்கூடாதுன்னுட்டு சும்மா இல்லாமல் ஒரு வேலை செஞ்சேன். இங்கே வா, கையெழுத்தை போடு. கையெழுத்து வாங்கினேன், பேப்பரை கொடுத்தேன், போய் எழுதுறான்ட்டேன். அன்னைக்கு எங்கள் மாவட்ட கல்வி அதிகாரி வந்திருக்காரு அங்கே. அவர் இங்கே நடந்ததை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அரை மணி நேர பெல்லு அடித்ததுக்கு அப்புறம் நான் ஒரு பையனை உள்ளே அனுப்பிட்டேன், சட்டப்படி தப்பு, இதை நான் செஞ்சிட்டேன். அவர் இங்கே வந்தார்.
ஏன் பெல் அடித்ததுக்கு பிறகு ஒருத்தன் வந்தான் விட்டீங்க உள்ள? ஒன்று. நான் இப்போ என்ன சொல்கிறது? விட்டேன்னா தப்பு தானே எனக்கு. நான் சொன்னேன், இல்லை சார், நான் அவனுக்கு பேப்பர்லாம் கொடுத்து கையெழுத்து வாங்கி அனுப்புன அப்புறம் தான் சார் பெல் அடித்ததுன்னு. இல்லை, நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேனேன்னார். நான் தான் கொடுத்தவன் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தேங்கிறீங்க. அவனுக்கு நான் பேப்பர்லாம் கொடுத்து உள்ளே அனுப்புனதுக்கு அப்புறம் தான் சார் பெல் அடித்ததுன்னு. இல்லை இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னா. இல்லை, உண்மை சொல்கிறேன். எப்பா இவன் வந்தானே உள்ளே, அவன் உள்ளே வந்த அப்புறம் தான் சார் மணி அடிச்சுட்டான் எல்லா பையனும். அவன் எழுதிட்டான். பரீட்சை முடிஞ்சது, நான் வெளியில் போகிறேன். திரும்ப ரவுண்டு வர்றார் DO. இங்கே வாங்க ஏன்னார், என்னை கூப்பிட்டார். உண்மையை சொல்லணுன்னார். என்னன்னு, மணி அடித்து நீங்கள் பேப்பர் கொடுத்தீங்களே, மணி அடித்த அப்புறம் தானே கொடுத்தீங்க? இல்லை சார், நான் கொடுத்த அப்புறம் தான் மணி அடித்ததுன்னு. நான் தான் நடந்ததை சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் கேட்குறீங்க. பையனெல்லாம் சொன்னான்னு இல்லை. இல்லை இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து அதிகாரியாக கேட்கல, உங்கள் நண்பராக கேட்குறேன், சொல்லுங்கள் என்ன நடந்ததுன்னார். நான் மணி அடித்த அப்புறம் தான் கொடுத்தேன் என்ன. அப்புறம் ஏன் பொய் சொன்னீங்கன்னார். வேறு வழி இல்லை, இல்லைன்னா அவனை வந்து பரீட்சை எழுத விட மாட்டீங்க நீங்கள், தப்புன்னு ஆயிடும். ஒன்று சார், எதுக்கு அந்த சட்டம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். அரை மணி நேரம் வரைக்கும் பையன் வெளியில் போகக்கூடாது, கொஸ்டின் பேப்பர் வெளியே போகாது. அதுக்குள்ளே வர்றவன் வந்துடலான்னா பேப்பரை பார்க்கறதுக்கு வழி இல்லை, அவன் வந்துடுவான். காப்பி அடிக்கிறதுக்கு வழி இல்லை, தப்பு பண்ணுறதுக்கு வழி இல்லை, அதனால வச்சுருக்கான். இப்போ எவனுமே போயிட்டானா? எவனும் போகலை, அவன் உள்ளே வந்துட்டான். அவன் அப்பா இறந்து போன சோகத்தில் எப்படியாவது பரீட்சை எழுதிடுவோம்னு சொல்லி எல்லாம் வீட்டில் சொல்லி அனுப்பியிருக்காங்க, வந்திருக்கான். அவனுக்கு போய் நம்ம இந்த சட்டத்தை பார்த்தோம்னா சரியாக இருக்குமா? அதனால தான் பொய் சொன்னேன்னார். பொய் சொல்லலாமான்னு திருவள்ளுவர் சொல்கிறார், சொல்லலாம்னு. இங்கேயா சொல்லியிருக்கார், பொய்மையும் வாய்மை இடத்த புரை தீர்ந்த நன்மை பயன். ஒரு குற்றமும் இல்லாத நன்மையை செய்யுமானால் அதை செய்யலாம். இப்போ திருவள்ளுவருடைய வழி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாவற்றையும் யோசித்து பார்த்து மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கான அனைத்து வழிகளையும் காட்டியவர் திருவள்ளுவர் பெருந்தகை தான். எதுக்கும் குறள் இருக்கு. நான் வந்து திருவள்ளுவருடைய வழியில போகணும்னு நினைக்கிறவன். ஒரு நாள் கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்காக அப்படி வந்து சைக்கிளில் வந்து அப்படி திரும்புகிறேன். அங்கே ஒருத்தர் நின்றுக்கிட்டு இருந்தவன், ஐயா இங்கே வாங்கன்னா, ஏதோ கூப்பிட்றானேன்ட்டு கிட்ட போனேன். நீங்கள் தான் சண்முக வடிவேலான்னு? ஆமான்னு. அப்படின்னா நல்லா வாங்க, கிட்ட வாங்க. ஏதோ ரகசியம் சொல்ல போகிறான் போல இருக்குன்ட்டு கிட்ட போனேன். இன்னும் கொஞ்சம் நல்லா வாங்க, கிட்ட போனேன். விட்டான் ஒரு அறை, புள்ளையர்னு கொடுத்தான். பூச்சி பறக்குது கண்ணில். எனக்கு ஒன்றும் செய்ய முடியல. நான் கேட்டேன், இப்போ எதுக்கு அடித்தேன்னு கேட்டேன். இப்போ எதுக்கு அடித்தேன்னு இது கேட்கக்கூடாதா? எதுக்குப்பா அடித்தேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொல்கிறான், ஏதாவது கேட்டினா இன்னொரு அறை உழுவுன்னா ஒன்று போகிறோம் போவோன்ட்டு நான் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். எனக்கு பள்ளிக்கூடத்தில் மனசு இதையே நினைக்கிது, அவன் ஏன் கூப்பிட்டான், எதுக்கு அடித்தான், இப்போ அவனுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இல்லை, கூப்பிட்டான், அறைய விட்டான், போன்ட்டான். இப்போ நமக்கு அவனை என்ன பண்ணுறது? திரும்ப அடிக்கிறதா? அது நம்மளால் முடியாது. ஆள் வச்சு அடிக்கலாமா? செலவாகும். போலீஸில் சொல்லலாமா? அதுக்கு அதை விட அதிகமாக செலவாகும். திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போமே. திருவள்ளுவர் சொல்கிறார், இன்னா செய்தாரை ஒருத்தல். இந்த அந்த அம்மாவே சொல்கிறாங்க பாருங்க, அவர் நான் அவ்வளவு தெரிஞ்ச குறள், எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள். இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். நமக்கு ஒரு கெடுதல் செய்தவரை எப்படி தண்டிப்பது என்றால், அவருக்கு அவர் வெட்கப்படும்படியா ஒரு நல்லது செஞ்சிரு. அவர் நாண நன்னயம் செய்துவிடல், அவர் வெட்கப்படும்படியாக ஒரு நல்லதை செய் அப்படின்னு சொன்னார். அப்பனா அவன் ஒரு நமக்கு கெடுதல் பண்ணான்னா திரும்ப அவனுக்கு நன்மை செஞ்சோம்னா, இயேசுநாதர் சொல்றார், ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டு அப்படிங்கிறார். அதாவது அவரை வந்து சிலுவையில் அறையிற போது கூட அவர் சொல்றார், அவங்களுக்கு தெரியல என்ன செய்கிறோம்னு தெரியல, அவங்க என்ன செய்கிறோன்னு தெரியாமல் செய்கிறாங்க, இறைவா அவங்கள ஒன்றும் தண்டிச்சிடாத, மன்னிச்சுடு அப்படின்னு யார் சிலுவையில் அறையிறாங்களோ அவங்களே கேட்குறா ஒரு உயர்ந்த குணம் அது இல்லையா? அது வரணும். இப்போ எனக்கு அந்த மாதிரி செய்யலாம். சரி, இவனை என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா திரும்ப ஒரு நன்மை செஞ்சிருவோம், சரியா போயிடும். அவன் வெட்கப்பட்டு நிற்பான், தலை குனிஞ்சு நிற்பான். ஆனால் திரும்ப அடித்தோம்னா ஒரே ஒரு நாளைக்கு தான் சந்தோஷம். ஒருத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தாருக்கு பொன்றும் துணையும் புகழ்னார். அதனால் நீ அடிச்சின்னா உனக்கு கொஞ்ச நேரம் சந்தோஷம்தான். ஆனால் அவனை நீ மன்னிச்சின்னா உன்னை பார்க்குற போதெல்லாம் தலை குனிஞ்சு நிற்பான் இல்லையா? ஆயுள் தண்டனை கொடுத்த மாதிரி இருக்கும்டா அப்படின்னு சொல்லிருக்காரு. அதை செய்வோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறேன். ஆனால் அன்னைக்கு சாயங்காலமே அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சி போச்சு.
எவன் என்ன அடித்தானோ அவனை வேற ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அடிக்கிறான்னா என்ன, அவன் ஒரே ஒரு அரை தானே அரைஞ்சான், இவனை ஒருத்தன் குத்துறான், காலால் உதச்சி தள்ளுறான், அரைகிறான், எல்லாம் பண்ணுறான். கூட்டம் ஒரு 10 பேர் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன், இப்போ போய் நம்ம அவனுக்கு ஒரு நன்மை செய்யலாம் அப்படின்ட்டு கிடுகிடுன்னு போனேன். அடிக்கிறவனை கேட்டேன், ஏன் அடிக்கிறவனை? அதுக்கு அந்த ஆள் சொன்னான், யோ இது எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம், அது எங்களுக்கு இடையில உள்ள, நீ எதுக்கு குறுக்க வர்ற போய? இல்லையா, ரோட்டில் ஒருத்தர் ஒருத்தனை அடிச்சின்னா நான் கேட்காம இருப்பேனா, எதுக்கு அவரை அடிக்கிற நீ அப்படின்னு. எதுக்கு அடிக்கிறேன்னு கேட்குறியா? 10 ரூபா வாங்கினாயா, 10 ரூபா. 4 வருஷம் ஆச்சு, கொடுக்க மாட்டேங்கிறான். எப்போ கேளு அப்பா இப்போங்கிறான். இன்னைக்கு நான் அவனை கேட்டேன், 4 வருஷமாக கொடுக்க மாட்டேங்கிறியாடா படுபாவின்னு. அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுமான்னு. என்ன சொன்னான்? உனக்கு முந்தி கொடுத்தவன்லாம் சும்மா இருக்கான், நீ ஏன் அவசரப்படுறேன்னு கேட்குறான். இப்போ அவனை உதைச்சா என்ன? நான் சொன்னேன், 10 ரூபாய்க்காக ஒருத்தனை போய் அடிக்கிறிய, இது நியாயமா? யோ உனக்கு அவ்வளவு ரோசமாக இருந்தால் அந்த 10 ரூபாய் நீ கூட அப்படின்னா, அவர் நான் அடிச்சு விட்றா செஞ்சிருவோம் இப்போ அப்படின்ட்டு 10 ரூபாயை எடுத்து அவங்ககிட்ட கொடுத்தேன். நீ இப்போ தான் நீ மனுஷன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இப்போ இவன் என்ன செய்வான்னாரு திருவள்ளுவர், வெக்கப்பட்டு, ஐயோ இவரை நம்ம காலையில் அடித்தோம், இவர் நமக்காக 10 ரூபா கொடுக்குறாரேன்னு தலை குனிஞ்சு நிற்பான்னு திருவள்ளுவர் தான்னு சொல்கிறார். திரும்பி பார்க்குறேன், அவன் பக்கத்தில் உள்ளவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான், இவர் இருக்கிறது தெரியாமல் அவங்ககிட்டையும் இவங்கிட்டையும் கடன் வாங்கி அவனும் அடிக்கிறானுவோ. இவர்கிட்ட வாங்கினா காலையில் ஒரு அரை விட்டோம்னா சாயந்தரம் 10 ரூபா கொடுக்குறான். ஒரு 50 ரூபா வேணா ஒரு 5 அரையாக விட்டோம்னா, ஓ 5 கொடுத்துருக்கேன், சாயந்தரம் வரும்போது கொண்டா அப்படின்னா நம்ம 50 ரூபா கொண்டாந்து கொடுப்பான், இவனே என்னமோ வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். நான் பார்த்தேன், யோ திருவள்ளுவரே என்னை எலிச்சவா பயலாக்கி விட்டியே ஐயா, டெய்லி என்னை அடிப்பான் போல இருக்க, அவனுக்கு எப்போல்லாம் பணம் தேவையோ அப்போல்லாம் அடிப்பான் போல இருக்கப்பா, இதுக்கு தானா எனக்கு நீ என்ன செய்தாரே ஒருத்தல்னு சொன்ன அப்படின்னு நல்லா படினார் திருவள்ளுவர். அப்புறம் படித்த உடனே அதுக்கு அவர் விடை சொல்கிறார், ரொம்ப அழகாக இருக்கு அந்த விடை. நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு, அவரவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை.
நான் நல்லது செய்ய சொன்னேன்னா எல்லாருக்கும் செஞ்சிடாதேடா. எவனுக்கு நான் தீமைக்கு பதிலாக நன்மை செஞ்சியோ அவன் உன்னை நன்மை செஞ்சின்னா தலை குனிஞ்சு நிற்பான் போல இருந்தால் நன்மை செய். இல்லை அவன் மேற்கொண்டு மேற்கொண்டு அடிப்பான் போல இருந்தால் நீ அதுக்கு வேண்டிய வேலையை செய். நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு. அவர் அவர் பண்பு அறிந்து ஆற்றாக்கடை. அவரவர் பண்பு தெரிந்து கொண்டு செய்யாவிட்டால் நல்லது செய்கிறதுலையும் தப்பு இருக்குடா. திருவள்ளுவர் வாழ்க்கையை முழுமையாக ஆராய்ந்து பார்த்து எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். நல்ல வண்ணம் வாழலாம்னு சொல்லி சொன்னால் ஞானசம்பந்தர் சொல்றார், நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. நல்ல வண்ணம் வாழலாம், பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே பாரதில். பெண்ணும் ஆணுமாக கூடி வாழுகிற அந்த குடும்ப வாழ்க்கையில் ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும், எப்படி வாழணும். நான் ஒன்று சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை இந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை நான் ஒரு குறிப்புக்காக இப்போ சொல்கிறேன். எனக்கு திருமணம் ஆன உடனே அன்னைக்கு தான் முதல் இரவு. அன்னைக்கே என் நண்பர்கள்லாம் சேர்ந்து சும்மா விளையாட்டு பண்ணுறானுல்ல, கலாட்டா பண்ணுறானுவோ. அதில் முக்கியமாக ஒன்று சொன்ன செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, மனைவி முதல்ல பேச மாட்டாங்க, நீ தான் பேசணும், நல்ல வார்த்தையாக பேசு, உன் குடும்பத்தை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் நல்லா புரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல செய்தியாக பேசு அப்படின்லாம் சொன்னானுவ. ஆனால் அவனுவ எவனுக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. அவன்லாம் எனக்கு யோசனை சொல்கிறான், இது நம்ம விதிடாப்பா அப்படின்னு நினச்சி நான் அதை கேட்டுக்கிட்டேன். நான் அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி பேசலாம்ங்கிறதெல்லாம் ஒரு தயார் பண்ணிக்கிட்டு முதலிரவு அறைக்குள்ளார போனேன். அங்கே போனால் அதெல்லாம் பேசுகிறதுக்கு அவசியமே இல்லை. என் மனைவியே முதல்ல பேசிட்டா. அவள் என்ன பேசினா முதல்லன்னா, நான் எவ்வளோதோ பொம்பளைங்களை பார்த்துருக்கேன், ஆனால் உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலேயே இல்லை அப்படின்னா. இன்றைக்கி தான் வந்திருக்கா. நான் 25 வருஷமாக எங்கள் அம்மாவை பார்த்துட்ருக்கேன். என்கிட்ட வந்து இன்றைக்கி வந்தவ சொல்கிறா, உங்கள் அம்மா மாதிரி ஒரு ராட்சசி உலகத்திலேயே இல்லை அப்படின்னு. இப்போ நான் நினச்சி பார்க்குறேன், இவளை என்ன பண்ணலாம், நம்ம அம்மாவை பற்றி நம்மக்கிட்டே இப்படி வந்து பேசுகிறாளே, ஒரே அறை விட்டு வெளில விரட்டுவோமா நினச்சேன். அப்புறம் அறிவு சொன்னிச்சு, எதுக்கு வந்தியோ வந்த வேலையை தான் பார்க்கணுமே தவிர வந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலை பார்க்கப்படாதுடா. அதோடு நான் என்ன பண்ணேன், அது நல்லது தான். சரி, என் மனைவிக்கிட்ட நான் சொன்னேன், நீ சொல்கிறது கரெக்டு தான், நானும் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சரி, சுமூகமாக முடிஞ்சுது. மறுநாள் காலையில் எங்கள் அம்மாக்கிட்ட நான் சொல்கிறேன், உன்னை பற்றி என் பொண்டாட்டி இந்த மாதிரி சொன்னாம்மா, உன்னை ராட்சசின்னு சொல்கிறாம்மான்னு. அதுக்கு என் அம்மா கேட்குறாங்க, அதை பற்றி வருத்தப்படணுமா இல்லையா? எங்கள் அம்மா அதுக்கெல்லாம் வருத்தமே படலை. அது கிடக்குது, நீ என்ன பண்ணேன்னாங்க. நான் அனுசரித்து போயிட்டம்மா அப்படின்னேன். அதான்டா சரி, உங்கள் அப்பார்கிட்ட நான் சொன்னதை விட அவள் ஒன்றும் அதிகமாக சொல்லலடா அப்படின்னாங்க அவங்க. நான் பார்த்தேன், இப்போ பரம்பரையாக வரிசைக்கிரமமாக நடந்துக்கிட்டே வருது, தலைமுறை தலைமுறையாக இந்த வேலை தான் நடந்துக்கிட்டு இருக்கு போல இருக்கு. அதனால் எங்கள் அம்மாவுக்கு அது ஆச்சரியமாக இல்லை, நமக்கு ஆச்சரியமாக இருந்தது அப்படின்னு. ஆனால் நல்ல வண்ணம் வாழலாம்ங்கிறதுக்கு என்ன ஒரு அடையாளம்னு கேட்டிங்கன்னா, யார் எங்கள் அம்மாவை ராட்சசி அரக்கின்னு சொல்லி சொன்னாலோ அந்த மருமகளை எங்கள் அம்மா, நாங்கள் 4 பேர் அண்ணன் தம்பி, என் மனைவிக்கிட்ட மட்டும் தனி அன்பு செலுத்தினாங்க. அவங்க அம்மா கடைசி காலத்தில் அவங்க இறந்து போகிற போது என் மனைவி தான் பக்கத்தில் இருக்கிறார். அப்போ இருந்தாலும் இவளால் தான் அவங்க இறந்தாங்கன்னு நினச்சிடாங்க. கூட இருந்து உதவி பண்ணிக்கிட்டு இருந்தா. எங்கள் அம்மாவை எதுக்கு எடுத்தாலும் தையநாயகியை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் நட்பாக ஆயிட்டாங்க இல்லையா? இப்போ அது எப்படி மாறுது? அறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு செய்தி சொல்லுவார். இந்த திருமணத்தில் வாழ்த்து சொல்கிற போது ஒரு ஊரில் இந்த செய்தியை சொன்னார். ரொம்ப நல்ல செய்தி. இன்னைக்கு லீவு, வரியா நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வருவோமான்னு கேட்குறான் மனைவிக்கிட்ட. போயிட்டு வருவாங்க அப்படின்னு. சரி, ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு போனால் கல்லணைக்கு போயிட்டு வருவோமே, வாங்க போவோம். ஏதாவது செஞ்சு எடுத்து வந்தீங்கன்னா மத்தியானம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சாயந்தரமாக வரலாமே. செய்கிறாங்க, என்ன செய்ய? ஏதாவது செய். புளி சாதம் செய்யட்டுமா? செய்ய. புளி சாதம் செஞ்சு எடுத்துக்கிட்டு போகிறாங்க. எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. மத்தியானம் சாப்பிட உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு சோலையில் உட்காந்து சாப்பிட்றாங்க. அந்த அம்மா எடுத்து கொடுக்குது, நீ கையை கொடுக்காத, ஊட்டி விடுங்கிறான். அந்த அம்மா எடுத்து வாயில் ஊட்டுது. வாங்கிட்டு இவன் சொல்கிறான், என்னமோ காலையில் புளியஞ்சோறு கொண்டு வர போகிறேன்னு சொன்னேன், புளி சாதம் கொண்டு வர போகிறேன்னு சொன்னேன், சர்க்கரை பொங்கல் கொண்டாந்துருக்க.
என்னது சக்கரை பொங்கலா? இல்லைங்க புளிசோறு தாங்க. இந்த சக்கரை பொங்கல் தாங்கிறேன், அப்புறம் புளிசோறு புளிசோறுங்கிற அப்படின்னு. நீனா சாப்பிட்டு பாருன்னு இவன் எடுத்து அவளுக்கு கொஞ்சம் ஊட்டி விட்றான். சாப்பிட்டுட்டு புளிசோறு தானுங்களே இது அப்படின்னா, ஐயையோ அப்போ உன் கையால் கொடுத்ததில் சக்கரை பொங்கலாக போயிட்டு போல இருக்கு அப்படிங்கிறான். அங்கே மகிழ்ச்சி எப்படி இருக்கும்னு கேட்குறாரு அண்ணா. குடும்பம்னா இப்படி இருக்கணும். அவளை அவன் பாராட்ட, அவனை அவ பாராட்ட, ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்க. அருமையான ஒரு திருக்குறளை எடுத்து அவர் சொன்னார். ஒரு குடும்பம்னா எப்படி, நான் அது வரைக்கும் திருக்குறள் படிச்சிருக்கமே தவிர அந்த குறளில் நான் கவனம் செலுத்தினது இல்லை. காவடி மாதிரி இருக்கணும் குடும்பம்னு சொன்னார். இப்போ இந்த காவடி நடனம் ஆடினாங்க பாருங்க, காவடி சிந்து பாடினாங்களே, தூரனுடைய பாட்டை ரொம்ப அழகாக செஞ்சாங்க. காவடி மாதிரி இருக்கணும்னா என்ன காவடி மாதிரின்னா, காவடியில் பால் காவடி, பன்னீர் காவடின்னா என்னென்னமோ காவடிலாம் சார் இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கும். அந்த ரெண்டு பக்கமும் ஒரே அளவு கனம் இருக்கணும். இந்த பக்கம் ஒரு அரைப்படி பால் வச்சுருந்தா இங்கேயும் அரைப்படி பால் வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த வெயிட்டு சரியாக இருக்கும். எடை சரியாக இருக்கிறதுனால இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாயாமல் நிற்கும். தோளில் இருக்கிற போது அது ஒரு கனமாக தெரியாது, பாரமாக தெரியாது. திருவள்ளுவர் அதை சொல்றார், ஒரு தலையான் இன்னாது காமம் காப்போல, காவடியைப் போல இருதலையானும் இனிது. ஒரு பக்கமாக அன்பு செலுத்தி இன்னொரு பக்கமாக அன்பு செலுத்தலைன்னா அது இனிமையான இல்லறம் அல்ல. கணவன் அதிக அன்பு செலுத்துறான், மனைவி செலுத்தலை. மனைவி அதிக அன்பு செலுத்துறா, கணவன் செலுத்தலை, அது குடும்பம் இல்லைன்னா. அப்பதான் என்ன சொல்றான், குடும்ப பாரம்ங்கிறான். அது எப்ப பாரமா இருக்கும்? ரெண்டு பக்கமும் சமமான எடை இல்லாத போது காவடி பாரமாக இருப்பது போல, ரெண்டு பேரும் சமமா அன்பு செலுத்தலைன்னா அந்த குடும்பத்திலே நிம்மதி இருக்காது, அன்பு இருக்காது. அவங்க ரெண்டு பேரும் ஒத்து இருக்க மாட்டாங்க. இந்த குறளை எடுத்து அவர் சொல்லி, ரெண்டு பேரும் சமமாக அன்பு செலுத்துங்க, ஒருத்தரை ஒருத்தர் விரும்பணும், ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ளணும், அப்படி வாழ்க்கையை நடத்தணும்னு சொன்னார்.